Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். உருவ கேலி செய்த ஹிந்தி தொகுப்பாளருக்கு அட்லி கொடுத்த தரமான பதிலடி. தற்பொழுது முன்னணி இயக்குநராக இருந்து வருகின்ற அட்லி நேர்காணல் ஒன்றில் சந்தித்த வேளை ஹிந்தி தொகுப்பாளர் ஒருவர் கேட்கப்பட்ட கேள்விக்கு தற்பொழுது இயக்குநராக இருந்து வருகின்ற அட்லி அவர்கள் தரமான பதிலடி ஒன்றை கொடுத்திருக்கின்ற நிலையில் இந்த காணொலியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அட்லி வந்து தமிழ் சினிமாவை தாண்டி தற்பொழுது ஹிந்தியிலும் கொடிகட்டி பறக்கின்ற ஒரு பிரபல இயக்குநராக இருந்து வருகின்றார். இவர் ஆரம்பத்தில் ராஜா ராணி என்ற திரைப்படத்தினை இயக்கியிருந்த வேளை அந்த திரைப்படம் வந்து வெற்றி படமாக மாறி அட்லிக்கு பெரும் வரவேற்பை கொடுத்திருந்தது. அது மட்டுமல்லாது அவர் தொடர்ச்சியாக விஜய் நடிப்பில் வெளியான மெர்சல், பிகில் போன்ற திரைப்படங்களை இயக்கியிருந்தார். அந்த திரைப்படமும் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலியமாக வெளிக்கிட்டது. அதன் பின்னதாக இவர் முன்னணி இயக்குநராகவும் தற்பொழுது வலம் வந்த வண்ணம் இருக்கின்றார். அந்த வகையில் தற்பொழுது ஹிந்தி தொலைக்காட்சி ஒன்றில் நேர்காணலுக்கு சென்றிருந்த வேளை அந்த நேர்காணலில் இருந்த தொகுப்பாளர் அட்லியுடைய உருவ கேலியினை செய்த வேளை அவர் உடனடியாக அதற்கு தரமான பதிலடி ஒன்றை அளித்திருக்கின்றார். அட்லி இயக்கி வெளியாக இருக்கின்ற திரைப்படம் தான் பேபி ஜோன், கீர்த்தி சுரேஷ் நடித்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து தமிழில் தெரிய ரீமேக் செய்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள் படக்குழுவை சேர்ந்தவர்கள். அந்த வகையில் இந்த பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் நேர்காணல் ஒன்றுக்கு சென்ற வேளையிலே இந்த ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து ஹிந்தி தொகுப்பாளராக இருக்கின்றவர் வந்து அட்லியிடம் உருவ கேலி செய்திருக்கின்றார். அதற்கு அட்லி கூறியிருக்கின்றார், ஒருவருடைய உருவத்தை பார்த்து எடை போடாதீர்கள், அவர்களுடைய மனதை பார்த்து தெரிவு செய்யுங்கள் அவர்களுடைய உருவத்தை என்று அவர் கூறிய விடயமானது அவருக்கு ஒரு நெத்தியடியாக இருந்திருக்கின்றது. யாருக்கு தான் இப்படி உருவத்தை கேலி செய்தால் பிடிக்கும்? அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தான் இவர் இந்த பதிலடியை கொடுத்திருக்கின்றார் என்று அட்லியுடைய ரசிகர்கள் பலரும் அவருக்கு ஆதரவாக தெரிவித்து வருகின்றார்கள். துணை நடிகையாக நடித்த கிருஷ்ணபிரியாவை திருமணம் செய்திருந்தார். அந்த வகையில் இவர்களுக்கு ஒரு மகனும் இருக்கின்றார். மகனுக்கு அமீர் என்ற பெயரையும் வைத்துள்ளனர். அவர்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், அவர்களுடைய தொழிலாக இருக்கட்டும், அனைத்துமே சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் இவ்வாறான ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட நேர்காணலின் போது அட்லி கூறியிருக்கின்றார், தான் முதன் முதலில் படம் ஒன்றை இயக்கப் போகின்றேன் என்று ஏ ஆர் முருகதாஸ் சார் கிட்ட சென்று தன்னுடைய கதையை கூறும் பொழுது அவர் தன்னுடைய உருவத்தை பார்க்கவில்லை, தன்னுடைய கதையின் ஆழத்தை தான் பார்த்தார். அதே போன்றுதான் ஒருவருடைய உருவத்தை பார்த்து அவர்களை எடை போடாது, அவர்களுடைய மனதில் இருக்கின்ற விடயங்களை வைத்து அவர்களுடைய உருவத்தை எடை போடுங்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த விடயமானது தற்பொழுது சமூக வலைதளத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்ற இடத்தில் ரசிகர்கள் பலரும் அட்லிக்கு ஆதரவான கருத்துக்களையே பதிவிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.